உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் மேஷம் ராசியின் ஆவணி மாத ராசி பலன்களை பார்ப்போம். குடும்பம். சுக்கிரன், புதன், செவ்வாய், சனி மற்றும் ராகு ஆகியோர் உங்களுக்கு அனுகூலமாக சஞ்சரிக்கின்றார்கள். மற்ற கிரகங்களினால் நன்மை எதுவும் ஏற்பட வாய்ப்பில்லை. திட்டமிட்டும் சிக்கனமாகவும் செலவு செய்தால் சேமிப்பிற்கும் வாய்ப்புள்ளது. லாபஸ்தானத்தில் சனி ராகு கூட்டுச் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதால் எதிர்பாராத இடங்களிலிருந்து பணவரவு கிடைக்கக்கூடும். பாக்கியஸ்தானத்திற்கு குருவின் சுப பார்வை கிடைப்பதால் உங்கள் நிலைமையை சீர் செய்து கொள்ள ஏற்ற மாதமாகும் இந்த ஆவணி மாதம். பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சூரியனுடன் மோட்சக்காரகனான கேது சேர்ந்திருக்கிறார். பாடல் பெற்ற திருத்தல தரிசனம் கிடைப்பதற்கு வாய்ப்பு உருவாகும். பெரியோர்களின் ஆசி கிடைக்கும். திருமண முயற்சிகளில் தடங்கல்களும் தாமதமும் ஏற்படும். உத்தியோகம். லாபஸ்தானத்தில் அமர்ந்துள்ள சனி மற்றும் ராகுவிற்கு குரு பகவானின் சுப பார்வை கிடைப்பதால் சிறு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு ஆகியவை கிடைப்பதற்கு சிறந்த சாத்தியக்கூறு உள்ளது. புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் அன்பர்களுக்கு மனதிற்கு திருப்தி அளிக்கும் வேலை கிடைக்கும். வெளிநாடு சென்று பணியாற்ற ஆர்வம் இருந்தால் இப்போது நீங்கள் முயற்சிக்கலாம், வெற்றி கிடைக்கும். தொழில் மற்றும் வியாபாரம். உற்பத்தியை அதிகரித்துக் கொள்ளலாம். வங்கி மற்றும் இதர நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு எளிதில் கிடைக்கும். சந்தை நிலவரம் ஆதரவாக மாறும். உங்கள் பொருட்களுக்கு நல்ல விலை கிடைக்கும். சக கூட்டாளிகள் ஒத்துழைப்பார்கள். கலைத்துறையினர். இம்மாதம் முழுவதும் சுக்கிரன் உங்களுக்கு ஆதரவாக வலம் வருவதால் அதிக முயற்சியின்றி வாய்ப்புகள் தேடி வரும். வருமானம் உயரும். மக்களிடையே செல்வாக்கு அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு வெளிநாடு சென்று அங்கு நிகழும் கலை நிகழ்ச்சிகளில் பங்கேற்கும் சாத்தியக்கூறும் கிடைக்கும். அரசியல் துறையினர். சுக்கிரனும் அரசியல் துறையுடன் தொடர்புள்ள இதர கிரகங்களும் சுபபலம் பெற்று வலம் வருவதால் கட்சியில் ஆதரவும் செல்வாக்கும் உயரும். பிற கட்சியினர் தங்கள் கட்சிக்கு உங்களை இழுப்பதற்கு முயற்சி செய்வார்கள். சபலத்திற்கு இடமளிக்காமல் இருப்பது உங்கள் எதிர்கால நலனுக்கு உகந்ததாகும். மாணவ மாணவியர். கல்வித்துறைக்கு அதிகாரம் கொண்டுள்ள அனைத்து கிரகங்களுமே உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிப்பதால் பாடங்களில் மனம் தீவிரமாக ஈடுபடும். நினைவாற்றல் அதிகரிக்கும். தேர்வுகளில் நல்ல மதிப்பெண்களை பெறுவீர்கள். ஆசிரியர்களின் ஆதரவு உங்களை தேடி வரும். விவசாயத்துறையினர். நல்ல விளைச்சலும் வருமானமும் கிடைக்கும். கால்நடைகள் அபிவிருத்தி அடையும். அதிக அலைச்சலும் கடின உழைப்பும் இருப்பினும் அதற்கு ஏற்ப பலன் கிடைப்பதால் மனதில் உற்சாகம் உண்டாகும். பெண்மணிகள். சுக்கிரன் உள்ளிட்ட இதர கிரகங்களும் அனுகூலமாக சஞ்சரிக்கின்றார்கள். குரு பகவான் மட்டும் சாதகமாக இல்லை. குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனை ஏற்பட்டு மன அமைதியை பாதிக்கும். நெருங்கிய உறவினருடன் கருத்து வேற்றுமை ஏற்படக்கூடும். ஆயினும் பெரிய அளவில் பிரச்சனை ஏதும் ஏற்படாமல் பார்த்துக் கொள்வார் சுக்கிரன்.
பரிகாரம்: வெள்ளிக்கிழமைகளில் அருகிலுள்ள திருக்கோயில் ஒன்றில் தீபமேற்றி வருவது உடனுக்குடன் பலனளிக்கும். சந்திராஷ்டம தினங்கள் ஆவணி 14 காலை முதல் 16 இரவு வரை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.